ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல்னா காய்கறி எதுவும் இல்லை. நேரம் வேறு ரொம்ப லேட்டாகிடுச்சு. லேட்டாக தான் இன்றைக்கி எந்திரிச்சோம். அதனால் சிம்பிளாக வெங்காயத்தொக்கு செய்யலான்ட்டு ஒரு சின்ன சின்ன வெங்காயமாக பெரிய வெங்காயம் ஒரு 6 எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு வெள்ளைப்பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இது ஆப்ஷன் தான். ஒரு சின்ன தக்காளி போட்டிருக்கேன். கொஞ்சமாக புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தெல்லாம் நறுக்கலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். இதுக்கு ஆயில் வந்து நிறையா தான் ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றுறேன் பாருங்கள். நல்லெண்ணெய் ஊற்றினா ஒரு 2-3 நாளைக்கு கூட கெடாமல் இருக்கும். அதுக்காக தான் நல்லெண்ணெய் ஊற்றுறது. கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக சீரகம் வெந்தயம் போட்டுக்கலாம். இதில் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். எனக்கு அது கடலைப்பருப்பு போட்டால் பிடிக்காது, அதுக்காக நான் போடலை. வெங்காயம் போட்டுக்கலாம். பாருங்க, வெங்காயம் பூண்டு தக்காளி எல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். பூண்டு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே இந்த புளி எல்லாம் கரைச்சி வச்சுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் பொரிஞ்சிருச்சு. பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் வந்து விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம். நான் வந்து எந்த குழம்புக்குமே பெருங்காயம் போடுவேன், எல்லா குழம்புக்குமே. ஏன்டா வாய்வு தொல்லை இருக்கனால, புளி வேறு ஊற்றுறதுனால நெஞ்ச கரைச்சிக்கிட்டே இருக்கும்ல, அதுக்காக பெருங்காயம் போட்டுக்குவேன்.
மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். நாங்கள் காரம் அதிகமாக சாப்பிட மாட்டோம். மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன். வதக்கலாம். பச்சை வாடை போக வரைக்கும். இப்போ புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். பாருங்கள் என்ன கலரில் இருக்குன்றது, நல்லா ரெட் கலராக இருக்குது. நல்லா கொதிக்கட்டும். வெல்லம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். முதலே கருவேப்பிலை போட மறந்துட்டேன், அதான் இப்போ போடுறேன். கருவேப்பிலை போட மறக்கலை, ஒரு கையில் வீடியோ எடுத்துக்கிட்டு எடுக்க கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு, அதான் இப்போ போட்டிருக்கேன். நல்லா கொதிஞ்சு வரட்டும். பாருங்கள் நல்லா வத்திருச்சு. பாருங்கள் கலர் நல்லா பார்க்கவே சாப்பிடணும் போல் எச்சி விடுது. பாருங்கள் இன்னும் நல்லா வத்தணுண்டா நீங்கள் நல்லா வத்த வச்சுக்கோங்க. நான் வந்து சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்றதுனால இந்த அளவுக்கு போதும்னு பார்க்குறேன். பாருங்கள் பாருங்க நல்லா கிரேவி மாதிரி வந்துருச்சு. இது சூடான சாப்பாடு, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இதை வச்சுக்கலாம். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் அதை நிஜமாகவே வீடியோக்காக சொல்லலை. இது நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்களே சொல்லுவீங்க பாருங்கள், அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவசர தேவைக்கு வந்து இதை ஈஸியாக பண்ணிக்கலாம். நம்மளால் குழம்போ எதுவும் வைக்க முடியல அப்படின்னா காலையில் ஈஸியாக இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சுக்கலாம். குழந்தைகளும் நல்லா அது சாப்பிடும்போது புளியோதரை இந்த மாதிரி தான் டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். அதில் பூண்டு வேறு போட்டுக்காமல் அந்த வாடைக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.